ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. இந்த பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா, திருமண பொருத்தம் பார்ப்பீங்களான்னு. கண்டிப்பாக திருமண பொருத்தம், ஜாதகம் பார்க்குறது, ஜாதகம் கணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரில் எனக்கு கால் பண்ணி பேசலாம், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வரலாம். இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம் சம்பந்தப்பட்டது தான், உறவுகள் சம்பந்தப்பட்டது தான். அதுக்காக தான் செவ்வாய் பகவானுக்கு பிராத்ருக்காரகன் சொல்கிறது. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதரம், சக உதரம், உதரம்னா ரத்தம், சக உதரம், அவங்கள பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்போ அவர் வந்து மேஷ ராசியில் வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசி அவருக்கு ஆட்சி. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி அமைச்சு நாற்பத்தோரு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் நட்சத்திர காலான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். கடைசியாக ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் நாற்பத்தோரு நாட்கள் மேஷ ராசியில் சூப்பராக உட்காந்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னி ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அற்புதமான செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்று எட்டு குடைய அதிபதி, சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. சில நேரங்களில் உங்களோட முயற்சிகளே சாதகமாகவும் இருக்குது, பாதகமாகவும் இருக்குது. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப நன்னா இருக்கிற மாதிரி இருக்கும், சில நேரங்களில் என்னவோ பறி கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களோட கலத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்துல இருந்துட்டு குழப்பத்தை கொடுத்தார். அதுவும் கூட ராகு.
ஜென்ம ராசியில் கேது. சும்மா விட்டுருவாங்களா? ஆனால் இதெல்லாம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை குரு பகவான் கொடுத்தார். இருந்தாலும் இந்த செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருந்து கொண்டு வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பத்தை கொடுத்தார், நண்பர்கள் மூலமாக குழப்பத்தை கொடுத்தார், பிரச்சனைகளை கொடுத்தார். ஆனாலும் அதெல்லாம் சமாளிச்சிங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி அஷ்டம ராசிக்கே வரப்போகிறார். ஆட்சி வேறு அமைக்கிறார். இந்த நேரத்தில் வம்பு வழக்குகள் தேடி வரலாம். எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பொறுமையாக இருக்கணும். அதுவும் ஆட்சி தான் அமைக்கிறார். மேஷராசியில் ஆட்சி அமைக்கிறாருங்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் இருக்குது. பொறுமையாக நீங்கள் எல்லா விஷயத்துலையும் நிதானமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசிடக்கூடாது. ஏன்னா இந்த பேச்சு வார்த்தை தான் பிரச்சனைகளை கொண்டு வந்து தருங்கிறதுனால கவனமாக இருக்கணும். மற்றபடி உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்துக்கோங்க. புரியுதா? மனசு கொஞ்சம் அப்படின்னாலே உடம்பும் அப்படி தான். சரியா? அந்த வகையில் மனசை கொஞ்சம் இளமையாக ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அப்போ உடம்பும் ஆரோக்கியமாகிடும். அதுக்கெல்லாம் ஆன்மீக விஷயங்கள் தான். கோவில் திருவிழாக்கள் இதிலெல்லாம் கலந்துக்கோங்க. நிறைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தில், அதாவது கேதுவோட நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். மனசில் அமைதியாக யோசிப்பீங்க. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தியானம், யோகா இதெல்லாம் கை கொடுக்கும். பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்துலையும் செய்வீங்க. உத்தியோகத்துலேயும் உயர்வுகள் வரும், பொறுமையாக செய்வீங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் நிதானமாக இருப்பீங்க. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஒன்பது குடைய அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். இப்போ தனவரவு தாராளமாக கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைச்சாலும் அந்த உழைப்பெல்லாம் வீண் போகாது. அஷ்டமராசி அஷ்டம அதிபதி அஷ்டமராசியில் இருந்தால் கூட உங்களுக்கு வரவை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா என்றைக்குமே உழைப்பு வந்து வீண் போகாது. வீண் உழைப்பு யாருக்குமே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதேமாரி வாக்குறுதிகள், கன்னிராசிக்காரர்கள் வாக்குறுதிகள் கொடுத்தீங்கனாலே சாதாரணமாகவே நிறைவேற்றுவீங்க. எவ்வளோ கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தால் கூட நிறைவேற்றுவீங்க. இந்த நேரத்தில் சூப்பராகவே நிறைவேற்றுவீங்க. அதேமாதிரி தந்தையார் ஆதரவாக இருப்பார். அவர் மூலமாக கொஞ்சம் குழப்பம்லாம் இருந்தது, அதெல்லாம் விலகும், நல்லது நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சம் அப்படி வாய்தா வாங்குற மாதிரி தான் இருக்கும், கவலைப்பட வேணாம். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விரையாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த நேரத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு மருத்துவ செலவுகள் கூட வரும்.
இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த செலவுகளெல்லாம் குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உணவு கட்டுப்பாடு. ஏன்னா வயிறு அப்படின்னாலே உணவு தான். உணவு கட்டுப்பாடு இருந்தாலே இந்த வியாதியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகளும் குறையும். ஆக இந்த விரையாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் செவ்வாய் பகவான் வரும்போது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த அஷ்டமாதிபதி அஷ்டமராசியில் இருக்கிற வரைக்கும் ஆட்சி அமைத்து நாற்பத்தோரு நாட்கள் சஞ்சாரம் பண்ணுற வரைக்கும் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு நடந்துக்கக்கூடாது. அமைதியான குதர்க்கமில்லாத பேச்சு உங்களுக்கு வேணும். ஆக இந்த மேஷராசியில் நாற்பத்தி ஒரு நாட்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் நல்லபடியாக உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருங்கோ. முடியாதவர்கள் எம்பெருமான் முருகப்பெருமான வழிபாடு பண்ணி அந்த முருகப்பெருமான் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்கோ, பால் அபிஷேகம் பண்ணுங்கோ, முடிஞ்சால் போய் பாருங்கோ. அது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆக இந்த மேஷராசியில் நாற்பத்தோரு நாட்கள் ஆட்சி அமைக்கும் செவ்வாய் பகவான் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.